ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த பதிவிலே நாம் யேசபேலுடைய ஆவி, அதனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், ஒருவர் யேசபேலின் ஆவியில கிரியை செய்கிறாரா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பது எப்படி என்கிற வகையில் ஒரு வீடியோ நம்ம வெளியிட்டிருந்தோம். தொடர்ந்து கடந்த வாரத்தில் நான் வேறொரு வீடியோவை பார்க்க நேர்ந்தது. அது வந்து திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ராயல் ஜீசஸ் ராக் ஃபேமிலி சபை போதகர் திரு balasekar அவர்கள் வெளியிட்டிருந்த ஒரு வீடியோவை நான் பார்க்க நேர்ந்தது. அந்த வீடியோ அவர் விதமாக தலைப்பு கொடுத்திருந்தார், எலியாவின் ஆவிக்கு எச்சரிக்கை, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படிங்கிறதான ஒரு தலைப்பில் ஜஸ்டினுக்கு ஒரு நேரடியான சவால் விடக்கூடிய நிலையில் அந்த வீடியோ வருகிறது. ஏன் ரெண்டு பேரும் ஒரே குரூப் தானே, ஒரே விஷயத்தை பேசக்கூடிய நபர்கள் தானே, கிரேஸ் குரூப் தானே ரெண்டு பேரும், இப்போ ஏன் திடீர்னு பிரச்சனை? இந்த பைபிளில் நம்ம பார்க்குறோம் பாருங்கள், ஒருவர் பட்டயத்தை ஒருவர் மேலே எடுத்து வீசக்கூடிய ஒரு போருக்குரிய சூழல் வந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், மதுரையில் இருக்கக்கூடிய சகோதரர் justin நியூ கவர்னன்ட் சர்ச்சு அது வந்து திருநெல்வேலிக்கு பிரான்ச் ஆரம்பிக்க போகிறோம் என்கிறதான ஒரு காரியத்தை சொன்னது. அதோடு கூட சேர்ந்து திருநெல்வேலியில் வேறு கிரேஸ் சபை இல்லை என்று அவர் சொன்னது நம்ம பிரதர் பாலசேகருக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதில் எனக்கு இன்னொரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னால், திருநெல்வேலியிலிருந்து சில போதகர்கள் ஜஸ்டினுடைய செமினாருக்கு போகிறது எனக்கு தெரியும். அவர்களையும் சேர்த்து தான் justin சொல்லுகிறாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக தான் இருக்கிறது. அந்த கேள்வியைத்தான் பாலசேகரும் எழுப்பியிருக்கிறார். இப்போ justin போகிற வேகத்தை பார்த்தால் ஏதோ ஒரு தீர்க்கமான முடிவோடு தான் அவரும் போகிறார், ஏதோ ஒரு தீர்க்கமான முடிவு ஏற்பட போகிறது என்பதையும் நானும் நம்புகிறேன். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ போன முறை நம்ம யேசபேலை பேசினது போல இப்போ நம்ம எலியாவையும் பேச வேண்டியிருக்கிறது. நாம் கவனிக்க வேண்டிய சில கேள்விகளை நான் முதல்ல சொல்லிடுறேன். justin தன்னை ஏன் எலியாவா காண்பிக்க விரும்புகிறார்? இது ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ ஜஸ்டினுடைய போதனைகளை நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு சொன்னால், ஏன்னா நான் வந்து அதிகமாக இந்த நபர்கள் அநேகருடைய போதனைகளை மணிக்கணக்காக ஆராய்ந்து பார்த்து அதை வைத்து கட்டுரை எழுதினவன். அந்த அடிப்படையில் ஜஸ்டினுடைய பல்வேறு போதனைகளை நான் கேட்டிருக்கிறேன். இவர் தன்னை எலியாவா காட்டிக்கொள்வதற்கு சில காரணங்கள் இருக்குது. ரொம்ப முக்கியமாக என்னென்னா, அவர் எலியா வந்து கடைசி காலத்தில் வரக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி. அப்போ இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ஆயிரம் வருஷ அரசாட்சியில தான் சபை இருக்கிறது, அப்படிங்கிறத பேசுகிறாங்க. அப்போ ஆயிரம் வருஷ அரசாட்சி ஏற்கனவே சபையில் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பேசுகிறாங்க. ஏன்னா அதை பேசும்போது தான் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் இருக்கக்கூடிய செழிப்பு அது கிறிஸ்துவினால் நமக்கு வந்துவிட்டது. நமக்கு வந்து வியாதி இல்லை, நமக்கு பாடுகள் இல்லை, நமக்கு மரணம் இல்லை. அதாவது அந்த உயிர்த்தெழுதலை குறித்து, சாகாமையை குறித்து அவர் பேசும்போது, பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம். நீ கடைசி காலத்தில் இருக்கிறேன்னு சொல்கிறல்ல, அப்போ கடைசி கால எதிரி கூட நீ ஃபைட் பண்ணு. இதுதான் மதுரை ஜஸ்டினுடைய வாதம். அப்போ இவர் சொல்லக்கூடிய இந்த எல்லா குறிப்புகளுக்கும் உதவி செய்யக்கூடிய நிலையில், ஊக்கம் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஏன்னா கடைசி காலத்தில் எலியா வர வேண்டும் என்பதை குறித்ததான முன்னறிவிப்பு வேதத்தில் இருக்கிறதுனால இவங்க எலியாவை ஏற்றுக்கொள்ளுகிறதை, எலியாவை தன்னை ஒரு எலியாவாக பார்க்கக்கூடிய நிலை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இதுலேயும் குறிப்பாக சில மாதத்துக்கு முன்னால் அவங்க ஒரு செமினார் நடத்தும் போது இயற்கைக்கு கட்டளை இடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ பேசி முடிச்சதும் மழை வந்ததுன்னு சொல்லி அதை பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி விளம்பரம் பண்ணி வீடியோலாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால அவர் தன்னை எலியாவாக காட்டிக்கொள்ள விரும்புகிறார். ஆனால் இப்போ balasekar எதுக்குறோங்கிறார். அதுக்கும் காரணம் இல்லாமல் இல்லை. அது மற்றவங்க கட்டி எழுப்புன ஊழியத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு ஒருத்தர் வருவார்னு சொன்னால் திருநெல்வேலியில் இருக்கிறவர் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது சரிதானே அவருடைய வாதம். பழைய ஏற்பாட்டில் இருக்கிற எலியாவாக இருக்கட்டும், புதிய ஏற்பாட்டில் இருக்கிற எலியாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி காம்படிஷன் ஊழியம் அப்படிங்கிறது செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பைபிளில் வச்சு பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ பாலசேகருக்கு இன்னொரு கேள்வியும் எழும்பவில்லை. என்ன கேள்வி எழும்பலைன்னு சொன்னால், பாபநாசம் திருநெல்வேலி ரோட்டில் வேன் மூலமாக மற்ற சபை விசுவாசிகள் அவரிடத்துல வந்த பொழுது இந்த கேள்வி அவருக்கு எழும்பவே இல்லை. அப்போ அவரவருக்கு பாதிப்பு வரும்போது தான் இது மாதிரியான கேள்விகள் எழும்புகிறது. இதுலேயும் குறிப்பாக திருநெல்வேலியில் இவருக்கு பிளாட்ஃபார்ம் கொடுத்த ஊழியர்களே பின் நாட்களில் அவர்களுடைய விசுவாசிகளால் அவமானப்பட்ட சூழல்கள் எல்லாம் இல்லாமல் கிடையாது. அதையெல்லாம் அவர்கள் தாங்கி கொண்டு பொறுத்து கொண்டு தான் அவர்கள் போகக்கூடிய நிலைமை இருந்தது. அப்போ அவரவருக்கு பிரச்சனைன்னு வரும் பொழுது தான் அதனுடைய வீரியம் என்ன அப்படிங்கிறது தெரிகிறது. புதிய ஏற்பாட்டில் சீஷர்கள் எலியா செய்தது போல நாங்கள் செய்யட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இயேசு சொன்னார், நீங்கள் இன்ன ஆவி உடையவர்கள் என்பதை சோதிச்சு பாருங்க. வானத்திலிருந்து அக்கினியெல்லாம் நீ சும்மாலாம் இறக்கக்கூடாது, உன் ஆவியை நீ பரிசோதனை செய்து பாரு, அந்த வகையில் நீ எலியாவை போல இருக்கக்கூடாது அப்படின்னு இயேசு கூட சொன்னார். ஆனால் அதே நேரத்தில் balasekar வேதத்தின் எலியாவை எதிர்ப்பாரா?
ஒரு justin தன்னை எலியான்னு சொன்னதுனால அந்த எலியாவை எதிர்க்கிறோன்னு சொல்கிறாரு. வேதத்தின் எலியாவை எதிர்த்தா யோவான் ஸ்நானகன் எலியா என்று இயேசு சொல்கிறார். அப்போ இயேசுவை காண்பித்த எலியாவை எதிர்ப்பது இயேசுவை எதிர்ப்பதற்கு சமம்தான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் வேதத்தின் எலியாவை balasekar எதிர்க்க மாட்டார். அப்படி இருந்தாலும் வேதத்தின் எலியாவை முழுமையாக balasekar ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார். ஏன்னா அவருடைய போதனைக்கும் எலியாவின் போதனைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஒரு சில உதாரணம், வேதத்தின் எலியாவை குறித்து நாம் வாசிக்கிறோம், எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷன். ஆனால் balasekar இதை ஏற்றுக்கிடுவாரா? அவர் உன்னை புண்ணாக்கி பொண்ணாக்கணும் அப்படின்னு பேசுறதெல்லாம் ரொம்ப பழமைவாதம், ரொம்ப தப்பு. ஆண்டவருடைய அன்பை, தகப்பனுடைய அன்பை புரிந்து கொள்ளாத நிலைமை. அப்படிலாம் அவர் உன்னை புண்ணாக்கி பொண்ணாக்க மாட்டார். ஆனால் இப்போ மதுரையிலேருந்து ஒருத்தன் பொண்ணாக்க வாரான்னத உடனே இப்போ அவருக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. சரி, எப்படி போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டில் யோவான் ஸ்நானகன் எலியாவின் ஆவியிலும் வல்லமையிலும் வந்ததாக வேதம் சொல்லுகிறது. அந்த எலியா என்று அழைக்கப்பட போகிற பழைய ஏற்பாட்டில் எலியாவாக இருக்கட்டும், புதிய ஏற்பாட்டில் எலியாவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே மனம் திரும்புதலை முன் வைத்து பிரசங்கம் பண்ணாங்க. இவங்க என்ன செய்வாங்க, ஜஸ்டினா இருக்கட்டும், பாலசேகராக இருக்கட்டும், மற்ற நபர்களாக இருக்கட்டும், மனம் திரும்புதல் அவசியம் இல்லைன்னு தானே பேசிகிட்டு இருக்கிறாங்க. மனம் திரும்புதல் தேவையில்லை, ஏன்னா உங்களுடைய முக்கால பாவங்களை இயேசு மன்னிச்சிட்டாரு. அப்போ நீ இப்போ மனம் திரும்பி ஆண்டவரே என்னை மன்னியும் அப்படின்னு சொன்னால் உன் முக்கால பாவத்தை மன்னித்தவரை சிறுமைப்படுத்துறதுக்கு சமம் அப்படி தானே நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. அப்போ இவங்க எப்படி எலியாவை ஏற்றுக்கிடுவாங்க? இதில் இன்னொரு படி மேலே போய் சொன்னால், எலியா எப்படி இருந்தார்னா, அவர் எளிமையின் மொத்த உருவமாக இருந்தார். ரொம்ப ரஃப்பான ஒரு உடை தான் அவர் உடுத்தி இருந்தார். தன்னுடைய சிகை அலங்காரம், உடை அலங்காரம், அப்படி பல்வேறு அலங்காரங்களுக்கெல்லாம் அவர் பேர் போனவர் கிடையாது. இப்போ நவீனமாக இருக்கக்கூடிய ஜஸ்டினோ பாலசேகரோ அவர்கள் தங்களுடைய உடையிலும் தங்களுடைய அலங்காரத்திலும் எலியாவை போல தங்களை மாற்றிக்கொள்வார்களா? அதெல்லாம் நடக்காதுங்க. எலியா தன்னை ஒருபோதும் வெளியே காமிச்சதே கிடையாது. ஆனால் இவர்களுக்கோ விளம்பரம் இல்லாமல் இருக்க முடியாது. எலியா விளம்பர பிரியர் கிடையாது. மதுரைக்காரர் அப்படி சொல்ல முடியுமா? விளம்பரத்தில் தான் அவர்கள் உலகமே இயங்கி கொண்டிருக்கிறது.
எலியா அரசாட்சி செய்தவர்களை கேள்வி கேட்டார், அதிகாரத்தில் இருக்கிறவர்களை கேள்வி கேட்டார். அதுக்காக ஆகாப் இவரை உயிர் பகைங்கன்னு சொன்னான். ஆனால் அந்த உயிர் பகைங்கனுக்கும் கர்த்தருடைய வார்த்தையை சொன்னதுனால வேதம் சொல்லுது, அவன் தன்னைத்தானே தாழ்த்தி தேவ சமூகத்தில் அழுதான். ஆண்டவர் எலியாட்ட சொன்னார், ஏப்பா அவன் திருந்தினதை பார்த்தியா, அதனால் இந்த விஷயமெல்லாம் அவன் காலத்தில் நடக்காது, அவன் காலத்துக்கு அப்புறம் நடக்கும் என்பதை ஆண்டவர் சொன்னார். அதாவது பகைஞன் என்கிற நிலையில் இருக்கிறவனுக்கே கர்த்தருடைய வசனத்தை, தீர்க்கமான வசனத்தை சொல்லி அவனை மனம் திரும்ப வச்சவன் எலியா. உங்களை மாதிரி பூசி மொழுகி உன்கிட்ட ஒன்றுமே கிடையாது, பாவமே கிடையாது, அதனால நீ எப்படினாலும் இருந்துக்கோ, இதுவல்ல எலியா. அப்போ வேதம் சொல்லுகிற எலியாவுக்கும் இந்த எலியாக்களுக்கும் வித்தியாசம் நிச்சயமா இருக்கு. இதில் justin வந்து அந்த வீடியோவில் பேசுகிறாரு, நீ எல்லாம் பரிசுத்தம் பேசும்போது நாங்கள் பேச மாட்டோமா? ஏன்னா சில ஊழியர்களை ரொம்ப சிறுமைப்படுத்தி பேசுகிறார் நம்ம நவீன எலியா. இதை பார்க்கும்போது கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. சபை என்கிற பேரில் ஒரு கேளிக்கை கூட்டத்தை கூட்டி கொண்டு கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நபர்கள் மற்ற சபையை பார்த்து, சபை போதகர்களை பார்த்து என்ன சொல்கிறாங்க? நீ எல்லாம் பரிசுத்தம் பேசுனா நான் பேச மாட்டேன். எனக்கு எப்படின்னா பயபக்தினா என்னன்னே தெரியாத நீங்களே கிரேஸ் பேசும்போது பயபக்தியாக இருந்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று போதிக்கிறவர்கள் கிரேஸ் பேச மாட்டாங்களா என்ன? அவங்களும் பேசுவாங்க. நீங்கள் வந்து இதை ஏதோ பெருசாக புதுசாக நீங்கள் கண்டுபிடிச்ச ஒன்று மாதிரி எடுத்துக்கொண்டு தம்பட்டம் அடித்து ஊரை ஏமாற்றி கொண்டு தருகிறீர்கள். யோவான் ஸ்நானகன் இடத்துல நீர் எலியாவான்னு வந்து கேட்டாங்க வேத பாரகர்கள். ஆனால் அவன் சொன்னான், நான் எலியா அல்ல. இயேசு என்ன சொல்றாரு? நீங்கள் ஏற்க மனதா இருந்தால் எலியா இவன் தான் அப்படிங்கிறாரு. ஆனால் யோவான் ஸ்நானகன் தன்னை தாழ்த்தினார். இது என்ன சொல்ல வரேன்னா, வேதத்தின் எலியாக்கள் வெளிப்படையாக இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, விளம்பர பிரியர்களாக இருக்க மாட்டாங்க, தன்னை தாழ்த்துகிறவர்களாக இருப்பாங்க. இந்த எலியாக்களிடத்தில் தாழ்மை இருக்கிறதா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விதான். அவர் ஆண்டு சொன்னார், யோவான் ஸ்நானகனை குறித்து சொல்லும் பொழுது, அவன் எலியா, ஆனால் அவனை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, தங்கள் இஷ்டத்திற்கு அவனை நடத்தினாங்க. அதை மாதிரியே மனுஷகுமாரனையும் நடத்துவார்கள். மீனிங், அவனை கொலை செய்த மாதிரி என்னையும் கொலை செய்ய போகிறார்கள்.
இந்த எலியாக்கள் அது போன்ற தியாகத்திற்கு, இரத்த சாட்சியின் தியாகத்திற்கு தங்களை அர்ப்பணிப்பார்களா? எலியா பேரை இவங்கெல்லாம் உச்சரிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. இப்போ உங்களுக்கு எந்த எலியா வேணும்? பதிலை உங்கள் கையிலே விட்டு விடுகிறேன். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்க வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.